maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மண் சரிவில் சிக்கி 3 நாட்களின் பின்னர் மண்ணுக்குள் இருந்து உயிரோடு வந்த குடும்பம், வெளியான தகவல். திடீரென பதவி விலகிய சஜித் கட்சியின் வெலிகம அமைப்பாளர். 1000 பேர் மரணம், பொய் தகவல் கூறிய எம்பிக்கு எதிராக வழக்கு, அனுரவின் கடும் எச்சரிக்கை. பேரிடர் பொது முகப்புத்தகத்தில் பதிவிட்டுக் கொண்டிருந்த எம்பிக்கள் அனுர சீற்றம். வீடு காணி இழந்தவர்களுக்கு 1 கோடி உதவித்தொகை, நாடாளுமன்றில் அனுர உறுதி. யாழில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட கைதி கோமா நிலையில். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினால் 607ஆக உயர்வடைந்த உயிரிழப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கீழே விழுந்து நொறுங்கிய போர் விமானம். தொடர்வென விரிவான செய்திகள். டித்வா புயல் தாக்கத்தினால் பசறை மலைச்சரிவில் சிக்கிய குடும்பத்தினர் 3 நாட்களுக்கு பின்னர் உயிரோடு மீட்கப்பட்டுள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தின் காரணமாக பசறை பகுதியில் கனமழை பொழிந்து பல வீடுகளில் மண் சரிவில் மூழ்கியிருந்தது. இந்த நிலையில் குணபால என்பவரது வீடும் புதைந்த நிலையில் குணபால, அவரது மனைவி மற்றும் அவரது மகன் ஆகியோர் சமையலறையில் இருந்தனர். வீடு முழுவதும் இடிந்து மண்ணில் புதைந்த போதிலும் சமையலறை பகுதி மட்டும் அதிசயமாக தப்பியது. 3 நாட்கள் மண்ணுக்குள் சிக்கி உயிர் போராட்டத்தில் இருந்த அவர்கள் 3ஆம் நாளில் கனரக இயந்திரத்தின் அதிர்வுகள் மேலிருந்து கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையின் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்தார். இதனை அவதானித்த ராணுவத்தினர் கனரக இயந்திரத்தின் உதவியுடன் அவர்களை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட மூவரையும் மேலதிக சிகிச்சைகளுக்காக ராணுவத்தினர் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளரும் வெலிகம நகர சபை முன்னாள் தலைவரும் ரெஹான் ஜெயவிக்ரம அந்த கட்சியிலிருந்து விலகியுள்ளார். கட்சியின் தற்போதைய திசைக்கும் தனது தனிப்பட்ட அரசியல் கருத்துக்களுக்கும் ஒத்திசைவு இல்லாத காரணத்தினால் அவர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக டிசம்பர் 6ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அவர் எழுதிய 2 கடிதத்தில், நான் சுய பரிசோதனை செய்யவும் சவால்களை எதிர்கொள்ளவும் ஒரு சுயாதீனமான பாதையில் செல்லவும் இதுவே சரியான நேரம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியிலிருந்து தாம் விலகினாலும் அரசியலில் தொடர்ந்தும் ஈடுபட போவதாக அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு மனமார்ந்து நேர்மையான மற்றும் பொறுப்புடன் சேவை செய்ய தனக்கு அவசியம் என தான் கருதும் விடயங்களின் அடிப்படையிலேயே இந்த தனிப்பட்ட முடிவை எடுத்ததாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றத்தை தவிர்த்து வெளியில் போலியான பிரச்சாரம் முன்வைக்கப்பட்டிருந்தால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சீரற்ற காலநிலையால் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது கம்பளையில் மாத்திரம் 1000 பேர் உயிரிழந்ததாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள் மறைந்து கொண்டு அவர் இதுபோல கதைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்படி தவறான பிரச்சாரத்தை வெளியில் வைத்து தெரிவித்திருக்கிறார். நிச்சயம் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும். ஏனென்றால் கம்பளையில் அதிகமாக முஸ்லிம் மக்களை வாழ்கின்றனர். அவர்களுக்கு அரசாங்கம் மாற்றாந்தாய் மனப்பான்மையை காட்டுவதாக ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்கின்றனர். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பேரழிவின் போது சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முகப்புத்தகத்தில் பதிவிட்டுக் கொண்டிருந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க அதிகாரிகள் களத்தில் முயற்சித்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கலாவெவ பேருந்தில் இருந்து சுமார் 70 பேர் எப்போது தமது உயிரை இழப்போம் என்ற பீதியில் இருந்தனர். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டிலிருந்து கொண்டு 2 அல்லது 3 மணி நேரம் என்று முகப்புத்தகத்தில் எழுதினர். ஆனால் அந்த நேரம் எமது கடற்படையினர் அந்த மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். மிகவும் கடினமான சூழ்நிலையில் அவர்கள் அந்த வெள்ள நீரை தோற்கடித்து மக்களை காப்பாற்ற முயற்சி செய்தனர். இதன் விளைவாக பேருந்தில் இருந்தவர்கள் ஒரு கூரையின் மீது ஏற்றி வரப்பட்டனர். பின்னர் மிக குறுகிய நேரத்தில் பேருந்து அழைத்துச் செல்லப்பட்டது. அந்த நேரத்தில் கடற்படையில் பயணித்த படகும் இயங்க முடியாததாகிவிட்டது. இறுதியில் அந்த படகில் இருந்த கடற்படை அதிகாரிகளும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த கூரையில் ஏற வேண்டியிருந்தது. அவர்கள் 18 மணி நேரத்திற்கு மேலாக ஒரு பாரிய வெள்ளத்தில் ஆஸ்டஸ் கூரையில் சுமார் 70 பேர் உயிர் பிழைக்க தைரியம் அளித்தனர். மிகவும் கடினமான முயற்சிக்கு பிறகு வெள்ளத்திலிருந்து அவர்கள் மீண்டு வந்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஒருவர் இறந்தார். எங்களிடம் திறமையான முப்படையினரும் காவல்துறையினரும் உள்ளனர். வித்துக்குளி பண்ணையில் சிக்கிய குழுவை மீட்க சென்ற 2 படகுகளும் பழுதடைந்தன. இறுதியாக மறுநாள் காலையில் அவர்கள் மீட்கப்பட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி வெளியிடவுள்ள சுற்றறிக்கையின்படி அனர்த்த நிதி திட்டமிடல்கள் விரைவில் செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் காப்புறுதி தவணை முறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பிலும் விரைவில் கலந்துரையாடப்படும் என்று அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்ததை விட சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது விரைவில் சாத்தியமாக்கப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
குறிப்பாக மாணவர்களுக்கு விசேட உதவித்தொகை வழங்கப்படவுள்ளது. திரைசேரியிலிருந்து 15,000 ரூபாவும் ஜனாதிபதி நிதியிலிருந்து 10,000 ரூபாவையும் வழங்கவுள்ளோம். குறிப்பாக வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு 50 லட்சத்தை வழங்கவுள்ளோம். காணிகள் தொடர்பாகவும் கணக்கெடுப்பு விரைவில் நடாத்தப்படும். அவர்களுக்கு 50 லட்சத்தை வழங்கவுள்ளோம். காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து 1 கோடி ரூபாய் வழங்கப்படும். வீடுகளை பகுதிகளுக்கு இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் 25 லட்சம் ரூபாவை 4 தவணைகளில் வழங்கவுள்ளோம். தகரமில்லாது போயிருந்தால் 10 லட்சம் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னர் போலவே 2000 ரூபாய் வழங்குவதால் என்ன பயன்? மரணித்தவர்களுக்கு 10 லட்சம் உறவுகளிடத்தில் வழங்கப்படும். உயிரிழந்தவர்களுக்கு பெறுமதியை வழங்க முடியாது. இருந்தாலும் இந்த மக்களின் வாழ்க்கையை சீரமைப்பதை விட வேறு எதுவும் முக்கிய விடயம் அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் கடந்த 25 நாட்களுக்கு மேல் ஹோமா நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலான உண்மையை சிறைச்சாலை நிர்வாகம் வெளிப்படுத்த வேண்டும் என கைதியின் சகோதரி ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள். எனது அண்ணா சிவராமலிங்கம் தர்சன் நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்கு செல்லாததால் புதுக்குடியிருப்பு காவல்துறையால் கடந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். மறுநாள் 7ஆம் தேதி முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் 11 நாட்களுக்கு அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனையடுத்து அவர் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டார். அந்நிலையில் மறுநாள் 8ஆம் தேதி யாழ்ப்பாண சிறைச்சாலை உத்தியோகஸ்தர் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அண்ணா மாடியிலிருந்து தவறி விழுந்ததால் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என கூறியுள்ளார். நான் அன்றைய தினம் மாலையே போதனா வைத்தியசாலைக்கு சென்றபோது 30ஆம் இலக்க விடுதியில் அண்ணா அனுமதிக்கப்பட்டு கைவிலங்குடன் சிகிச்சை பெற்ற நிலையில் காணப்பட்டார். தலையில் காயம் ஏற்பட்டு 4 தையல் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்கள். அண்ணாவிடம் என்ன நடந்தது என கேட்டபோது எனக்கு அடிச்சு போட்டாங்க என்று அவர் கூறியுள்ளார். அதற்கு மேல் காவலுக்கு நின்ற சிறைச்சாலை உத்தியோகஸ்தர் அவரை பேச விடாது என்னை அங்கிருந்து அனுப்பினார். மறுநாள் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணாவுடன் கதைத்த போது அவரின் கதைகள் மாறாட்டமாக இருந்தது. பின்னர் மதியம் தலையில் ஸ்கேன் செய்து பார்த்ததில் எல்லாம் சரியென கூறி மாளிகை வைத்தியசாலையிலிருந்து சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்ல வைத்தியசாலை நிர்வாகம் அனுமதித்தது. செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஊடாக அண்ணாவிற்கு பிணை விண்ணப்பம் செய்ய சட்டத்தரணி ஊடாக ஏற்பாடு செய்திருந்தேன். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அண்ணாவிற்கு திடீரென வலிப்பு வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று நான் உடனே அப்பாவை அழைத்து யாழ்ப்பாணம் அனுப்பிவிட்டு முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் பிணை விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாடுகளை கவனித்தேன். யாழ்ப்பாணத்திற்கு சென்ற அப்பா சிறைச்சாலை சென்ற அண்ணாவை பற்றி கேட்டபோது மாலை வரை அவரை சிறைச்சாலையில் காத்திருக்க வைத்தனர்.
பின்னர் மாலை 6 மணிக்கு முல்லைத்தீவு பேருந்து புறப்பட்டுவிடும் என சிறைச்சாலையில் இருந்து அண்ணாவை பற்றிய எந்த தகவலும் இல்லாமல் அவர் வீடு திரும்பினார். மறுநாள் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் ஹோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் கிடைத்தது. 11ஆம் தேதியிலிருந்து ஹோமா நிலையில் தான் அவர் இருக்கின்றார். 7 நாட்களுக்கு மேல் அவசர சிகிச்சை பிரிவில் வைத்திருக்க முடியாது என கூறி விடுதிக்கு மாற்றியுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடரினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 607ஆக உயர்வடைந்துள்ளது. மழை வெள்ளம், புயல் மற்றும் மண் சரிவு போன்ற இயற்கை பேரனர்த்தத்தினால் இதுவரையில் 67 பேர் உயிரிழந்துள்ளதாக அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தங்கள் காரணமாக இன்னமும் 214 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மரணங்களில் கண்டி மாவட்டத்தில் மட்டும் 231 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், பதுளை மாவட்டத்தில் 83 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டை அண்டிய பகுதிகளில் அதிகளவு மரணங்கள் பதிவாகியுள்ளது. டிட்வா புயல் காரணமாக நாடு முழுவதும் சுமார் 2 பில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேரனர்த்தம் காரணமாக சுமார் 4000 வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளதாகவும் சுமார் 70,000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு, வட மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் போர் விமானம் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்க விமானப்படையின் F-16 போர் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமான பயிற்சியின் போது ட்ரோனா விமான நிலையத்திற்கு அருகே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் விமானத்திலிருந்து விமானி சிறிய காயங்களுடன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளார். இதில் விமானி பாராசூட் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட பிறகு விமானமானது கீழே விழுந்து நொறுங்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகிறது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.